பாட்டில் இல்லாத கடையே இல்லை. எல்லா கடையிலையும் வைன் வச்சுருக்காங்க விதவிதமாக. அதாவது ஒவ்வொரு எந்த ப்ரொவிஷன் ஸ்டோர் போனாலுமே அதில் ஒரு ரேக்கு, ஒரு ரோ அப்படியே கம்ப்ளீட்டாக வைன் தான் விற்பனை செய்யப்படுகிறது. அவ்வளோ வைன் வாங்குறதுக்கும் ஆள் இருக்குது, சாப்பிட்றதும் ஆள் இருக்குது. ஆனால் நம்ம நாட்டில் மாதிரி எங்கேயும் யாரையும் வாய் குளறி பேசுகிறவங்களோ அல்லது தடம் மாறி போகிறவங்களோ அல்லது மயங்கி சாலையில் விழுந்து கிடப்பவர்களோ இல்லை. நான் பயணம் செய்த எந்த சாலையிலையும் அது மாதிரியான ஆட்கள் இல்லை. அதே சாலை சாலையோரங்களில் வைன் விற்பனைக்கான கடைகள், இப்போ இங்கே எப்படி பார் வச்சுருக்காங்களோ அது மாதிரி அங்கேயும் வச்சுருக்கிறாங்க. ஆனால் அதில் சாப்பிட்றவங்க கூட, அதாவது எல்லாரும் நான் சுய கட்டுப்பாடுன்னு சொல்ல வந்தேன் இல்லையா, அதனால அவனுடைய லிமிட் எவ்வளவோ அந்த லிமிட்டுக்கு அப்புறம் நீ சும்மா கொடுத்தா கூட குடிக்கிறது இல்லைன்றது தான் அவங்களுடைய கொள்கையாக இருக்கிறது. அப்போ அந்த சுய கட்டுப்பாட்டை பின்பற்றக்கூடிய மக்களாக லண்டன் மாநகர மக்கள் இருப்பதை இருக்கிறார்கள் என்பது என்னை கவர்ந்த ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன்.
இந்த லண்டன் பயணத்தில்
ம்
உங்கள் மனதை வந்து எந்த சம்பவங்கள் சம்பவம் வந்து பாதிச்சிச்சு?
இல்லை, எந்த சம்பவமும் என்னுடைய வந்து பெருசாக ஒன்றும் பாதிக்கலை. என்னை பாதிக்கிற மாதிரியான நிகழ்வுகள் அங்கே இல்லை. ஒருவேளை நான் பயணம் செய்த இடங்கள்ல அது அந்த சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்கலன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போது லண்டன் அந்த பயணம் நீங்கள் இங்கேருந்து கிளம்புறீங்க இல்லையா?
ஆமாம்,
அப்போது உங்களுடைய மனநிலை எப்படி இருந்தது?
அதாவது எப்படி போவோம் எப்படி வருவோம்னு தான் இருந்தது. ஆனால் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரம் அடி உயரத்தில் பறந்தோம். ஆனால் அது வந்து கிட்டத்தட்ட பத்து மணி நேரம் இங்கேருந்து, அதாவது சென்னையிலேருந்து லண்டன் ஹீத்ரோ விமான நிலையம் தான் போய் நான் வந்து இறங்கினேன். ஸோ பத்து மணி நேரம் அந்த பயணம் வந்து ரொம்ப ஒரு, அதாவது என்ன சொல்கிறது, ஆரம்பத்தில் சில பயமாக இருந்தாலும் கூட ஆனால் அது மகிழ்ச்சியாகவே இருந்தது. ஏன்னா மூணு வேளை அவங்க லண்டனில், அதாவது என்னது, விமானத்தில் உணவு கொடுத்துட்றாங்க. கரெக்டாக நாலு மணி நேரத்துக்கு ஒரு தரம், நாலு மணி நேரத்துக்கு ஒரு தரம்னு சொல்லி அவங்க உணவு கொடுக்குற நடைமுறையை வச்சுருக்கிறாங்க. ஆனால் ஏறும்போதும் இறங்கும் போதும் தான் சில வித்தியாசம் தெரிஞ்சதே தவிர மேலே பறக்கும்போது ஒன்றும் வித்தியாசம் தெரியல, சவுண்டு கூட ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல. ரொம்ப அது ஒரு மிதமான பயணமாகவே இருந்தது.
இப்போ இந்த ட்ராவல் ஃப்ளைட் ட்ராவல் சொல்கிறீங்க, பத்து மணி நேரம் ஆச்சுன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
உங்களுக்கு அந்த பத்து மணி நேரம் எப்படி, அந்த டென் ஹவர்ஸ் எப்படி போச்சு, எப்படி கழிச்சிங்க?